வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது என்பிபிக்கும் ஜேவிபிக்கும் இடையிலான முரண்பாடுகளும் ஒற்றுமையும் கலந்த ஒரு கலவையாகவே தற்பொழுது ஆட்சி சென்று கொண்டிருப்பது மிக தெளிவாக தெரிகிறது. பிரதமர் ஹாரிணிக்கும் அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இடையிலே முரண்பாடு ஓடிக்கொண்டிருப்பதாகவே தற்பொழுது அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஒரு பனி போர் நிலைமையாகவே அது இருந்து கொண்டிருக்கிறது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களுக்கும் ஜேவிபியினுடைய உறுப்பினர்களுக்கும் இடையிலான கொள்கை வந்து ஒரு இணக்கமின்மை குறித்து நீண்ட காலமாகவே இந்த விஷயம் பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஆளும் கட்சிக்குள் இது முரண்பாடுகளை தோற்றுவித்திருக்கிறதா என்ற கேள்விக்கு பதில் என்னவெனில் ஆம் என்றுதான் வருகிறது. இல்லை என்று ஒரு சின்ன பெர்சன்டேஜ் வந்து கொண்டிருக்கிறது. ஜேவிபி தன்னுடைய கொள்கையில் உறுதியாக இருக்கிறது. இதனை விட்டுவிட்டு ஏனைய விஷயங்களை கவனிப்பதற்கு ஜேவிபி தயாராக இல்லை என்பது மிக தெளிவாக தெரிகிறது. இப்ப ஜேவிபியினுடைய சித்தாந்தத்தோடு வந்தால் மட்டுமே இந்த அரசாங்கத்தில் இருக்க முடியும் என்று ஜேவிபியினர் கருதுகின்றார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த விஷயத்தை வெளிப்படையாகவே சொல்லியிருந்தார். எனவே ஜேவிபியினுடைய சித்தாந்தம் இந்த எழுபது ஆண்டு கால அரசியல் வரலாற்றை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதே ஜேவிபியினுடைய சித்தாந்தம். ஆனால் என்பிபி அவ்வாறு அல்ல. அங்கிருக்கின்ற உறுப்பினர்கள் ஜேவிபியோடு இணைந்து இந்த சித்தாந்தத்தின் ஊடு அவர்கள் செல்ல முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இருப்பினும் இந்த உள் முரண்பாடுகள் இப்பொழுது அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலே ஒரு முக்கியமான கதையாடலாக தற்பொழுது இருக்கிறது. ஜேவிபிக்கு அதிகமான வாக்குகள் கொழும்பிலே விழவில்லை. ஏனெனில் கொழும்பை கைப்பற்ற வேண்டும். கொழும்பை உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஜேவிபி கைப்பற்றவில்லை. இப்பொழுது மிக பெரும் சிக்கல் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. கொழும்பில இருக்கிற மக்கள் வந்து ஜேவிபிக்கு வாக்களிக்கவில்லை என்பதுதான் முக்கியமான விஷயம். என்ன, அங்க மொட்டு கட்சி வின் பண்ணி இருக்கிறது, சஜப வின் பண்ணி இருக்கிறது பல இடங்கள்ல, மற்றும் சுயேட்சைகள் வின் பண்ணி இருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. கொழும்பிலே ஜேவிபி தன்னுடைய வாக்காளர்களை அதிகரிப்பதில் முக்கியமாக பல விஷயங்களை செய்தது. அதற்கு மேடே அந்த மிகப்பெரிய கூட்டம் ஒரு முக்கியமான திறவுகோலாக இருக்கும் என்று அனுரகுமார திசாநாயக்க நம்பியிருந்தார். ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பின்னடைவு. ஆகவே இந்த பின்னடைவுக்கு பிறகு அமைச்சரவையை மாற்ற வேண்டும் என்று ஜேவிபியினுடைய முக்கியஸ்தர்களே தற்பொழுது பேசி வருகின்றார்கள். அதே சமயத்துல பிரதமர் ஹரிணியை பொறுத்தளவில் ராஜதந்திரிகள் அவரோடு தொடர்புகளை கூட்டுகின்றார்கள், அவரோடு நெருக்கம் காட்டுகின்றார்கள். இது ஜேவிபிக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இப்ப ஜேவிபிய முன்னில அனுரகுமார திசாநாயக்கா ஜேவிபியினுடைய முகமாக இருக்கிறார். ஆனா என்பிபியினுடைய முகமாக ஹரிணி அம பிரதமர் ஹரிணி தான் இருக்கின்றார். ஆகவே பிரதமர் ஹரிணி இந்த தூதரகங்கள் மற்றும் முக்கியமான வெளிநாடுகளோடு பிரதமர் ஹரிணி தொடர்பு வைத்திருப்பதில் சிறப்பாக ஆர்வம் காட்டி வருகின்றார். அமெரிக்காவோடு தொடர்பு வைத்திருக்கின்றார், INDIA வோடு தொடர்பு வைத்திருக்கின்றார், சீனாவோடு தொடர்பு வைத்திருக்கின்றார், ஏனைய நாடுகள் ஐரோப்பிய நாடுகளோடு தொடர்பு வைத்திருக்கின்றார், ஆஸ்திரேலியாவோடு தொடர்பு வைத்திருக்கின்றார். ஆகவே இந்த தொடர்புகள் அவரை முன்னிலைப்படுத்துகின்றன, ஜேவிபி என்பிபியை முன்னிலைப்படுத்துகின்றன. ஆகவே இது ஜேவிபிக்கு உள் புகைச்சலாகவே இருக்கிறது. இது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆகவே அனுரகுமார திசநாயக்காவுக்கும் ஹரணிக்கும் இடையிலே பனிப்போர் நிகழ்கிறதா என்று கேட்டால் ஆம் நிகழ்கிறது என்று சொல்பவர்கள் தொண்ணூறு வீதமும், இல்லை என்று சொல்பவர்கள் ஒரு பத்து வீதமும் இருக்கிறார்கள். இப்ப ஜேவிபியினரை கேட்டால் அப்படி ஒன்றும் இல்லை என்றுதான் சொல்வார்கள். ஆனால் உள்ளுக்குள்ளே இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. ஜேவிபியா என்பிபியா? இப்ப என்ன பிரச்சனைன்னா, முக்கியமான அரசியல் தலைவர்கள், தூத தூதுவராலய தூதுவர்கள் அவர்களோடெல்லாம் ஹரிணி அம அமரசூரிய நல்ல ஒரு இணக்கப்பாடான ஒரு அணுகுமுறையை கையாளுகின்றார். இது அவரை பிரபல்யப்படுத்தி விடுமோ என்கின்ற ஒரு பெரும் பிரச்சனை இருக்கிறது. இப்ப எதிர்காலத்தில் என்பிபி ஜனாதிபதி வேட்பாளராக பிரதமர் ஹரிணி அமரசூரிய நின்றால் அவருக்கும் செல்வாக்கு அதிகரித்திருக்கிறது. அது ஜேவிபிக்கு உவப்பானதாக இல்லை. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம், மிலிந்த மொரகொடவினுடைய ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கிறது, பாத் ஃபைண்டர் என்று. இது ஐந்தாவது தங்களுடைய வங்காள விரிகுடா கடற்கரை ஓர உரையாடல் நிகழ்விலே பங்கேற்பதற்காக பிரதமர் ஹரிணிக்கு அழைப்பு விடுத்தது. இது மிகப்பெரிய சிக்கலை ஜேவிபிக்கு உள்ளே உருவாக்கி இருக்கிறது. சரி, இப்ப மிலிந்த மொரகொடவினுடைய அந்த பாத்ஃபைண்டர் அறக்கட்டளை பற்றி நாங்கள் கொஞ்சம் பார்ப்போம். இந்த பாத்ஃபைண்டர் அறக்கட்டளை சுயாதீனமாக இயங்குகிறது. பாரபட்சமற்ற ஆராய்ச்சி மற்றும் ஒரு திங்க் டேங்க் குழுவாக இது இயங்குகிறது. இதன் முதன்மை தன்மை என்னென்றால் ஆராய்ச்சி மற்றும் செயல் சார்ந்த கொள்கை சீர்திருத்தம் தொடர்பாகவே அது கவனம் செலுத்துகிறது. ஒவ்வொரு நாடு நாட்டில பொருளாதாரம், பொருளாதார சீர்திருத்தம் மற்றும் உள்ளூர் உற்பத்தி வேண்டுமென்றால் இப்ப இரண்டு பக்க கலந்துரையாடல்களையும் அது நடத்துகிறது. இந்த அறக்கட்டளை வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் அதன் நிறுவனர் மிலிந்த மோரகொடவினால் ஆரம்பிக்கப்பட்டது. பல ஆண்டுகளாக இது நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. ஒரு பரந்த வலையமைப்பை நிர்வாக்கி இருக்கிறது. உள்ளூர்லையும் சர்வதேச அளவிலையும் இது பிரபல்யமாக இருக்கிறது. ஏற்கனவே மிலிந்த மொரகொட வெளிநாட்டு அமைச்சராக இருந்தவர் இலங்கையினுடைய. ஆகவே அவருக்கு அவர் அதை வைத்து கொண்டு இந்த பாத்ஃபைண்டர் அறக்கட்டளையை உருவாக்கினார். அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை அவர் கொடுத்திருக்கிறது. பொருளாதார சீர்திருத்தம், மற்றது பலதரப்பு உரையாடல்கள், இந்த விஷயங்கள் தொடர்பாக சமூக மற்றும் அரசியல் வளர்ச்சிக்கான உரையாடல்கள், இலங்கை மற்றும் தெற்காசிய பிராந்தியத்தை பாதிக்கின்ற மூலோபாய மற்றும் பாதுகாப்பு விஷயங்களுக்கான விஷயங்கள் தொடர்பாக உரையாடல், மற்றது பல மேகசின்கள் அவர்கள் வெளியிடுகின்றார்கள். இந்த சுற்றுச்சூழல் கடல் தொடர்பான பிரச்சனைகள் தொடர்பாக அவர்கள் உரையாடுகின்றார்கள். இந்த சுற்றுச்சூழல் பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம், கடல்சார் பிரச்சனைகளை தீர்க்கலாம் எவ்வாறு என்று இவர்கள் ஒரு வெற்றிகரமான ஒரு அறக்கட்டளை தான், சேரிட்டி ஆர்கனைசேஷன் தான். அப்போ இந்த சேரிட்டி ஆர்கனைசேஷன்ல பேசுறதுக்கு பிரதமர் ஹரிணிக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார் மிலிந்த மொரகொட. அப்ப ஆனால் ஜேவிபி இதனை தவிர்க்க சொல்லி தெரிவித்திருக்கிறது. ஆனா ஹரிணிக்கு இங்க போய் பேசுறது விருப்பம், அது அவர் சுதந்திரமாக இருக்க அவர் விரும்புகிறார். ஆனா ஜேவிபி அவரை இறுக்கி பிடிக்கிறது. இப்ப ஆரம்பத்துல ஹரிணி ஓகே போவோம் என்று யோசிச்சார். மிலிந்த மொரகொடவினுடைய இந்த நிகழ்ச்சியில பங்கேற்பதற்கு போய் பேசுவோம் என்று யோசிச்சார். ஆனால் முக்கியமாக ஜேவிபியினுடைய தலைமையகம் அதனை தடுத்து விட்டது. இப்ப என்ன பிரச்சனைனா, மிலிந்த மொரகொட ஸ்டார்ட்ல ஆரம்பத்துல எல்லாருக்கும் தெரியும், பிரேமதாசாவுடைய நண்பராக இருந்தார். திரும்ப ரணில் விக்ரமசிங்கவை அரசியலுக்கு இழுத்துட்டு வந்தவர் மிலிந்த மொரகொட, மிக பாடுபட்டார். ரணிலுடைய அரசாங்கத்துல பல ப பதவிகளை அவர் வகித்திருந்தார். ஒரு நல்ல அரசியல் செயற்பாட்டாளர் என்று அவருக்கு அவர் அவருக்கு ஒரு முத்திரை இருக்கிறது. ஓகே, மிலிந்த மொரகொட நல்ல அரசியல் செயற்பாட்டாளர் என்று. ஆகவே மிலிந்த மொரகொடையை பொறுத்தளவில பல அரசியல் சூழ்ச்சிகளையும் அவர் செய்திருக்கிறார். ஆகவே மஹிந்தவோட அரசியல் செய்திருக்கிறார், கோட்டாபய ராஜபக்ஷவோட அரசியல் செய்திருக்கிறார். அவர் வந்து அரசியல் சலுகைகளை அவர் யார் யாரோட சேர்ந்து பெற முடியுமோ அவர்களோட சேர்ந்து அவர் பெற்றிருக்கின்றார். ஆகவே இப்ப சரி, மிலிந்த மொரகொடவினுடைய இந்த சேரிட்டி ஆர்கனைசேஷன்ல போய் பேசினால் ஹரிணியுடைய செல்வாக்கு அதிகரிக்குமா அல்லது பாதிக்குமா என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஆனா ஜேவிபிக்கு இது விருப்பம் இல்லை. எனவே ஹரிணியை த தவிர்த்து விட்டார்கள், ஏதோ சொல்லி தவிர்த்து விட்டார்கள். அது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா இந்த பனி போர் தான் இப்பொழுது மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. இது எப்பொழுது வெடிக்கும் என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய கேள்வி. இப்ப என்பிபி ஜேவிபியை விட்டு தனித்துவமாக ஓட முடியாது. ஜேவிபி கிராமப்புறங்கள்லையும் மிக அதிகமாக வேலை செய்துதான் கடந்த இரண்டு தேர்தல்கள், ஜனாதிபதி தேர்தல் சரி அல்லது பாராளுமன்ற தேர்தல் சரி, அந்த வாக்குகளை பெற்றது. ஆனால் தற்பொழுது ஹரணி அம அமரசூரிய வந் அமரசூரியனுடைய குழுக்கள் இப்ப ஏழு மாதம் தானே நிறைவடைந்திருக்கின்றன. அப்ப ஹரணி அமரசூரியனுடைய கூட்டாளிகள் குழுக்கள் எல்லாம் தனித்து ஓட முடியாது, ஜேவிபியை இணைத்து கொண்டு ஓடணும். ஆனா ஜேவிபியினுடைய சித்தாந்தத்துக்குள்ள இந்த விஷயங்கள் எல்லாம் அடங்குமா என்றால் ஒரு பெரும் கேள்வி இருக்கு. இப்ப ஜே ஹரணி வந்து சுதந்திரமாக இயங்கக்கூடிய ஒரு மனநிலை உள்ளவர். ஏற்கனவே அவர் வந்து பெண்கள் முன்னேற்றத்துக்காக ஒரு பெண்ணிலைவாதியாக இருந்திருக்கிறார், பெண்கள் முன்னேற்றத்துக்காக பாடுபட்டிருக்கின்றார், பல போராட்டங்களை நடத்தி இருக்கிறார், போராட்டங்கள்ல கலந்து கொண்டிருக்கின்றார். அவ்வாறான ஒரு சிந்தனை உள்ள ஹரணி வந்து ஹரணிய ஒரு ஜேவிபியினுடைய கோட்டைக்குள்ள எப்படி அடைக்கிறது என்பதுதான் இப்ப மிகப்பெரிய பிரச்சனை. ஆகவே உண்மையில சொல்ல போனால் ஹரணிக்கும் ஜேவிபிக்கும் இடையில, அனுரகுமார திசநாயக்கா மட்டுமில்ல, ஜேவிபிக்கும் இடையில பனிப்போர் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது எப்பொழுது வெடிக்கும் என்பதுதான் தற்பொழுது மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப புத்தி புத்திசாலித்தனமான அரசியல் ஆய்வாளர்களுக்கு மத்தியில இது ஒரு பெரும் பேசுபொருளாகவே இருக்கிறது. அனுரகுமார திசநாயக்கா ஜேவிபியினுடைய முகமாக இருக்கிறார், ஹரணி என்பிபியினுடைய முகமாக இருக்கிறார். இந்த ரெண்டு தான் ஒரே நுகத்தடியில கட்டிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றன. அப்ப இந்த சூழ்நிலையில இதை உடைத்து விட்டால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். இலங்கையில உடையக்கூடாது என்றுதான் எல்லோரும் நினைக்கின்றார்கள். ஆனால் இந்த பனிப்போர் மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயமாக தற்பொழுது பேசப்படுகிறது. நல்லது நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். வணக்கம்.